போன் அடிச்சது யாருன்னு தெரியல, போய் பார்க்கட்டு.
ஓ, எப்படி இருக்குதியா? நல்லா இருக்குதுங்களா?
உன் பிள்ளை மோனே, நல்லா இருக்கேன்னு சொல்லு. இப்ப காலையில அடிச்சிருக்கிய. லேய், நீ லீவு நாளு பன்னெண்டு மணி வரை கமந்து அடிச்சு கிடப்பில்ல. இன்னைக்கு காலையிலே போன் பண்ணியா என்ன?
அடே அம்மா, அந்த குமரேசனுக்கு பயலுக்கு கல்யாணம் ஆச்சு. அப்புறம் என்ன ரூமில் இருந்தானோ இல்லை மூணு பேர், அவனுங்களுக்கும் கல்யாணம் ஆகியாச்சு. நாளைக்கு அந்த நடராஜ பயலுக்கும் கல்யாணம்.
உன் பிள்ளை மோனே, அது ஒரு மாதத்துக்கு முன்னே அவனை சீட்டு கொண்டு தந்தானுவான். போன வாரமா சீட்டு கொண்டு தந்தானு. நடராஜ அவரும் போன வாரமே தந்தாரு. இப்ப அதுக்கு என்ன மோனே? வா, அவரை பையன் நல்ல பையனுவா, கல்யாணம் ஆகட்டும்.
தாண்டி எல்லாருக்குமே கல்யாணம் ஆகுது. அதுதான் நான் சொல்லி என் ரூமில் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது. என் ரூமில் இருந்து எல்லாரும் போயாச்சு. இப்போ நான் மட்டும்தான் அப்படி இருக்கிறது.
அதுக்கு என்ன மோனே? அவனோட கல்யாணம்னு தாப்பு முறை சீட்டு கொண்டு தராமலே தெரியுமே. நீ அதை காலையிலே இப்ப சொல்லிட்டு இருக்கியே, என்ன?
ஆ, இவளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல. எத்தனை தடவை சொல்லியாச்சு, அவனுக்கு கல்யாணம் ஆகுது, இவனுக்கு கல்யாணம் ஆகுது, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது, இவனுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு. இவளுக்கு ஒரு காலம் மண்டையில யாருமா யாராதா? என் நிலைமை இவளுக்கு புரியாது. என் கூட படித்த எல்லாரும் கல்யாணம் ஆகியாச்சு, வேலை பார்த்தா எல்லாரும் கல்யாணம் ஆகியாச்சு. அதை நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தகப்பனுக்கும் மண்டையில யாராது, தள்ளைக்கு இவளுக்கும் மண்டையில யாராது. என்ன நான் செய்யகு?
லே மோனே, சவுண்ட் ஒண்ணும் இல்ல, எங்க போன?
வா, இனியா தான் இருக்கேன். வேற என்ன எல்லாம் சொல்லியாச்சு இல்லையா? அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க?
லேய், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லல, அதான் அந்த கோழியை பிடிச்சு அறுக்கலான்னு இருக்கி. என்னால ஒத்தே முடியலல. ஒரு ஆளு துணைக்கு இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா? ஹெல்ப் பண்ண யாரும் இல்ல.
அதாண்டி உனக்கு ஹெல்ப் பண்ணக்கு ஒரு பொண்ணு இருந்தால் நல்லா இருக்கேன் இல்லையா? மருமகன் உன்னை பார்க்கறது தானே வேண்டியதானேன்னு.
லேய், காட்டுக்குட்டி பயலே, உனக்கு இப்பமே பொம்பளை இது கேக்குதா? தங்கச்சி கல்யாணம் ஆகல, நீ இப்ப இல்லல கம்பெனில யாருன்னா வீடு வச்சல, வீட்டு வ- வாடகை கொடுக்க வழி இல்ல. உனக்கு இப்பமே கல்யாணம் வேணுமில்ல? காட்டுக்குட்டி பயலே, ஒழுங்கா வேலையை பண்ணல, காலையில போன் அடிச்சிருக்கிய பயலே. கொப்ப வரட்ல, கொப்பன்னு நான் சொல்லி கொடுத்தாரே.
அடா, இவள்கிட்ட நம்ம கதைனா இவ காலையிலே டான்ஸ் ஆடியா. நான் நாங்கள் என்ன போய் சொல்லுக்கு? காலையிலே ஃபோன் எடுத்து கடுப்பு ஆத்தியா. மக்களை நீங்களாவது பார்த்து லைக் பண்ணிட்டு போங்க. நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டியா, லைக்காவது பண்ணிட்டு போங்க. இங்கே தான் நைன்டி கிட்ஸ் தான் நமக்கு தான் கல்யாணம் ஆகாது. அட்லீஸ்ட் லைக்காக பண்ணிட்டு போங்க.